ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம மீன ராசிக்கு தை மாத பலன்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதம்தான் உங்களுக்கு ஆறு கூடிய சூரியன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார் அது மட்டும் இல்லாமல் ஏழு கூடிய புதன் வந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கார் இது ரொம்ப ரொம்ப சூப்பரானது அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல சனியும் சுக்கரனும் சேர்றாங்க சனி சுக்கரன் வந்து கிரக சேர்க்கை வந்து பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வான விஷயங்களை தான் கொடுக்க போகுது இதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ராசியில் ராகு இருக்காரு இவ்வளோ நாளாக இந்த டென்ஷன் டிப்ரஷன்ஸ்லாம் இருந்திருக்கும் ஏழரை சனி வந்து உங்களோட ஜென்மத்துக்கு வரும்போது கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யும் ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல லாபகரமான மாதம்தான் பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் நல்ல வருமானம் நல்ல லாபம் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுமே சக்ஸஸ் ஆகிறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் செவ்வாய் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு ரெண்டு ஒன் என்பது கூடையவர் பாக்கியாதிபதி அவர்தான் அவர் போய் அதிர்ஷ்டஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு பாக்கியம் தானாக தேடி வரும் அது எப்படி ரெண்டாம் அதிபதினா என்ன பணம் அப்படிங்கிறது அப்போ பணம் வந்து மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிறைய கொட்டு கொட்டுன்னு கொட்ட போது தான் நம்ம சொல்லணும் கமான்ஸில் வந்து சொல்லாதீங்க பட் ஆனால் வந்து ஏழ்ரசனியும் இல்லை ஜென்மத்தில் ராகு இருக்கிறதோ வந்து மன ரீதியாக பல கஷ்டங்களை உங்களுக்கு கொடுக்கும் ஆனால் பொருளாதார ரீதியாக உயர்வு உண்டு நீங்கள் எவ்வளோ தூரம் பாடுபடுறீங்களோ எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ வந்து உங்களுக்கு காரிய சித்தி தான் காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அது மூலிமா பணம் சம்பாதிக்க முடியும் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்யுங்க புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம் தாராளமாக ஆரம்பிக்கலாம் பதினொன்னில் சூரியன் அப்படிங்கிறது கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் அதுவும் பதினொன்றாம் இடத்துல கிரகம் இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது வந்து மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் தை மாதத்தில் வராரு மகர மாதத்தில் வராரு இல்லையா அது வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடமா இருக்கனால வந்து பெரிய லெவலில் நன்மை கோடி தோஷ நிவர்த்தினா எந்த தோஷமே வேலை செய்யாது தை மாதம் வந்து உங்களுக்கு ஏழரை சனி ராகு கேது எதுவுமே உங்களுக்கு வேலை செய்யாது எல்லாமே நன்மையாக தான் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன் பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறது இன்னும் ரொம்ப அதிர்ஷ்டமானது வருமானங்கிறது பல வகையில் ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை கொடுக்கும் அதே மாதிரி தொழில் உத்தியோக ரீதி தொழில் நல்லா இருக்கு உத்தியோக ரீதியாக வந்து வேறு இடத்துல மாறுதல் மா மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போகிறது வெளிநாட்டுக்கு போகிறது வெளியூர் போகிறது வெளி மாநிலம் போகிறது இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு தானாக நடக்கும் உத்தியோகத்தில் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் நல்ல இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும் நீங்கள் எதிர்பாராத ஒரு மாற்றம் கிடைக்கும் அதே மாதிரி நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு ட்ரீமாக வச்சுருப்பீங்க இந்த கம்பெனிக்கு போய் நம்ம வேலை பார்த்தா நல்லா இருக்கும் அது எல்லாமே இந்த மாதம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி கலை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய வாய்ப்பாக நீங்கள் நினைச்சுக்கணும் சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது கலைத்துறை சார்ந்தவங்க மிகப்பெரிய லெவலில் ஆகிறது பெரிய பாராட்டு கிடைக்கிறது நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியும் உங்களுக்குன்னு ஒரு மீடியாவில் ஒரு பெரிய ஃப்ரேமை உருவாக்குறதுக்குலாம் இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது கரெக்டாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம் பெரிய பெரிய பதவிகள்லாம் தானாக தேடி வரும் அதாவது குரு உங்களுக்கு ராசி அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார் ஒரு பெரிய பதவி தானாக தேடி வரும் நாளாக அதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க இப்போ வந்து நீங்கள் சும்மா இருந்தாலே அது தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு திருமண பிராப்தம் இந்த மாதம் கை கூடி வரும் ஒரு சிலருக்கு வந்து காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும் நாளாக ஒரு பெரிய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க அந்த ஏமாற்றத்துலேருந்து வெளியில் வர்றதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது ப படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் வந்து ஆர்வம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் பட் ஆனால் நீங்கள் அவங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும் வியாழக்கிழமை த பிரம்ம பிரம்மதேவர் வழிபாடு பண்ணிவிட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் அது ஒரு நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்கும் படித்தா தான் நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற முடியும் லைஃப் வந்து படிப்பு தான் நம்மளுடைய லைஃபு எதிர்காலம் அப்படின்னு உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும் இது ஆரம்ப கல்வி கட்டத்துக்கு கல்விக்கும் சரி உயர்கல்விக்கும் சரி இதுதான் கல்வியில் வந்து மந்த நிலை தேக்க நிலை தான் உங்களுக்கு இருக்கு படிக்கக்கூடிய எண்ணமே வராது இன்ஸ்டா பக்கம் சோசியல் மீடியா பக்கம் போகலாமான்னு தான் இருக்கும் அதிலெல்லாம் பார்த்துக்கோங்க உங்களுடைய ராசியில் ராகு இருக்கனால அறிமுகம் இல்லாத நபர்கள் நபர்கள் கிட்ட எல்லாம் வந்து சேட் பண்றது சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க உங்களோட விஷயத்தை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுமோ யூட்டிலைஸ் பண்ணுமோ அதுக்கு மட்டும் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணிக்கோங்க சனி பன்னெண்டாம் இடத்திற்கு ராகு இருக்கு இதெல்லாமே வந்து தீங்கை ஏற்படுத்திடும் பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏழு கூட பத்தாம் இடத்துல இருக்கார் ஸோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருங்க கணவர் கூட சேர்ந்து வண்டி வாகனங்களை போகும்போது ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துருங்க ராகு வந்து உங்களுடைய ராசியில் இருக்கார் நாலு குடைவரும் ஏழு குடையவரும் பத்தாம் இடத்துல இருக்கார் கணவர்கிட்ட ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்து தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பை நீங்களாக ஏற்படுத்திக்கங்க நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா நம்மளுடைய புத்திசாலித்தனம் என்ன அப்படின்னா ஆர்கியூ பண்ணாமல் அமைதியாக இருக்கிறது அதனால் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும் பூர்வீக சொத்துக்கள் தந்தை வழி சொத்துக்கள்லாம் தானாக தேடி வரும் கோர்ட்டு கேஸு பிரச்சனை கடன் பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகும் முருகன் வழிபாடு பண்ணுங்கள் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு உங்களுக்கு இருக்குது அது ரொம்ப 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 மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் முருகனை வழிபாடு பண்ணுறது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் நீங்கும் அதே மாதிரி திருமண பிராப்தம்ங்கிறது தானாக கைகூடும் காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கள் காதலில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் பெற்றோர்களுடைய அனுமதி கிடைக்கும் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு குருநாதர் வழிபாடு பண்றது ஒன்பதாம் அதிபதி அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க இந்த தை மாதத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணால் ஒரு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் இருக்கு அதே மாதிரி புத்திர பாக்கியம் சில பேருக்கு இருக்குது செவ்வாவும் சூரியனும் வந்து உங்களுக்கு பார்க்குறாரு பதினொன்று சூரியனும் செவ்வாயும் பார்க்குறனால மருத்துவ ரீதியாக ஒரு செலவுகள் இருக்குது அதை பார்த்துக்கோங்க வண்டி வாகனங்களை இயக்கும்போது கவனம் இருக்கணும் வீட்டில் வந்து நீங்கள் வந்து மின்சாதனங்களை இயக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது பொதுவாகவே மீன ராசிக்கு வந்து இது தெய்வ அனுகூலம் நிறைந்த மாதமாக தான் இது இருக்குது உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்ணிக்கோங்க ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக தான் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை சேர்க்கறது இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்